வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மாணவர் ஒருவருக்கு 25,000 ரூபாய் நிதியுதவி ஜனாதிபதி அறிவிப்பு. விடுதலை புலிகளை தோற்கடித்தமை இனவாதமல்ல, நாமல் ஆதங்கம். சஞ்சீவ வழக்கில் சிக்கிய பெண் சட்டத்தரணியிடம் 25 பில்லியன் மதிப்புள்ள கார் CID வெளியிட்ட பரபரப்பு தகவல். பல பாடசாலைகளை மூட முயலும் அரசு, அம்பலப்படுத்தும் எதிர்க்கட்சிகள். இரு பாடசாலை மாணவர் குழுக்களுக்கு இடையே மோதல், 7 பேர் வைத்தியசாலையில். யாழில் நோயாளர் காவு வண்டி மாட்டுடன் மோதி விபத்து. வீட்டின் சுவரை கட்டியவருக்கு நேர்ந்த சோகம், மற்றுமொருவர் காயம். டிட்வா புயலினால் பாதிக்கப்பட்ட அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் 10,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்காக ஜனாதிபதி நிதியம் சுமார் 192 கோடி ரூபாய் நிதியுதவியை ஒதுக்கியுள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த நிதி ஒதுக்கீடுகள் அனைத்தும் தற்போது அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் ஊடாக பிரதேச செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்காக அரசாங்கத்தினால் ஒரு மாணவருக்கு மொத்தம் 25,000 ரூபாய் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதில் திருச்சேரியிலிருந்து 15,000 ரூபாவும் மற்றும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 10,000 ரூபாவும் வழங்கப்படவுள்ளது. அதற்கமைய அம்பாறை, அம்பாந்தோட்டை, பொலனறுவை, மொனராகலை, மன்னார் மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தினால் வழங்கப்படும் 10,000 ரூபாய் கொடுப்பனவு தற்போது முழுமையாக கொடுத்து முடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கான குறித்த நிதியுதவியும் விரைவில் வழங்கப்பட உள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளை தோற்கடித்தமை இனவாதம் அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இராணுவத்தினர் யுத்தத்தை வென்றவர்கள் தொடர்பில் சுதந்திர தினத்தில் கூற முடியவில்லை. எமது நாட்டில் குறைந்தது இராணுவத்தினர் பெற்ற வெற்றிகள், பங்களிப்புகள் தொடர்பில் பெருமையாக அரசாங்கத்திற்கு பயன்படுத்த முடியாது என்றாலும் விடுதலை புலிகளை தோற்கடித்தமை இனவாதம் அல்ல எனவும் நாமல் கூறியுள்ளார். நாங்கள் தமிழ் மக்களுடன் யுத்தம் செய்யவில்லை. எமது அரசு தலைவருக்கு இதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது உங்களின் அரசியலாக இருந்தாலும் இராணுவத்தினர் தொடர்பில் உங்களால் பேச முடியாவிட்டால் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்பில் கதைத்து பயனில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். சுதந்திர தினத்தில் யாழ்ப்பாணத்தில் போராட்டம் நடத்தினர்.
அதனை கண்டும் காணாதது போன்று செயற்படுகின்றனர். இனவாதத்தை தூண்ட மாட்டோம் என்று ஜனாதிபதி கூறினாலும் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் இனவாதத்தை தூண்டுகின்றனர். தெற்கு பெரும்பான்மை இனத்தவரை விமர்சிப்பதன் மூலம் டயஸ்போராக்களினதும் வடக்கு மக்களினதும் மனக்களை வெற்றி கொள்ள முடியும் என்று அரசாங்கம் நினைத்தால் அது நடக்காது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கனிமுல்ல சஞ்சீவவின் படுகொலை சம்பவம் இந்த நாட்டின் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மத்தியில் பரபரப்பான விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த கொலைக்கு நேரடியாக உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பெண் சட்டத்தரணி தொடர்பாக குற்றவியல் புலனாய்வு திணைக்களம் நடாத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம தலைமையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்ற போது சந்தேக நபரிடம் இருந்து சொத்து மற்றும் அவரது மர்மமான நடத்தை குறித்து அதிகாரிகள் பல முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி பயன்படுத்தியதாக கூறப்படும் சொகுசு கார் ஹோண்டா வெசல் என்பது சுமார் 25 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார் என்றும் போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். சட்டத்தரணியாக பணியாற்றும் போது அவர் எவ்வாறு இவ்வளவு தொகையை சம்பாதித்திருப்பார் என்பது குறித்தும் அவரது சொத்துக்களுக்கும் பொறுப்புகளுக்கும் இடையிலான தெளிவின்மை குறித்தும் தற்போது கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பல பாடசாலைகளை மூடுவதற்கும் இலவச கல்வியை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வெளிவரும் தகவல்கள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவான பதிலொன்றை வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பிரதமரிடம் இழப்பீட்டு கேள்வி ஒன்றை எழுப்பிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் எந்த பாடசாலையையும் மூடப்போவதில்லை என பிரதமர் தெரிவிக்கின்ற போதும் நாட்டில் பல பாடசாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக பிரதேச மட்டங்களில் இருந்து எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது. இது தொடர்பில் எங்களுக்கு முறையான பதிலொன்று வேண்டும். அதேபோன்று ஆசிரியர்களின் கோரிக்கையான எஞ்சிய 2/3 கொடுப்பனவை வழங்குவதாக தெரிவித்து அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அந்த வாக்குறுதி தற்போது மறக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று பாடசாலை கட்டமைப்பில் பெற்றோர்களிடம் பணம் சேகரித்து பாடசாலைக்கு தேவையான தொலைக்காட்சி, ஸ்மார்ட் பலகை போன்ற உபகரணங்களை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி இலவச கல்வியை பாதுகாத்து பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களை கல்வி அமைச்சினூடாக பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று அரசாங்கம் கல்வி நடவடிக்கையை டிஜிட்டல் மயமாக்க கொள்கை ரீதியில் தீர்மானம் எடுத்திருக்கிறது.
ஆனால் பாடசாலைகளில் முதலாம் தரத்திலிருந்து ஐந்தாம் தரம் வரை தகவல் தொழில்நுட்ப பாட விதானம் கற்பிக்க ஆரம்பிக்கப்பட வேண்டும். ஆனால் எமது பாடசாலையில் தகவல் தொழில்நுட்ப பாடம் ஆறாம் வகுப்பிலிருந்தே ஆரம்பிக்கப்படுகின்றது. டிஜிட்டல் மயமாக்கல் அரசாங்கத்தின் கொள்கை என்றால் முதலாவது தரத்திலிருந்து தகவல் தொழில்நுட்ப கல்வியை ஆரம்பிக்க வேண்டும். அது ஆங்கில மொழியிலே மேற்கொள்ள வேண்டும். இந்த விடயங்களும் செயற்படுத்தப்படவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். களுத்துறையில் பேருவலை கல்வி வலயத்திற்குட்பட்ட இரண்டு பாடசாலையைச் சேர்ந்த மாணவ குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் 7 மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக அல்கம போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாண்டு இடம்பெறவுள்ள காபோத சாதனதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பாடசாலை மாணவர்களுக்காக இடம்பெற்ற விசேட வகுப்பில் கலந்து கொண்ட இரண்டு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர் குழுக்களுக்கு இடையில் தகராறு ஏற்பட்டுள்ளது. தகராறில் 7 மாணவர்கள் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக களுத்துறை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் அலுத்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சாவகச்சேரி யாழ்ப்பாணம் ஏனியன் வீதியில் நோயாளர் காவு வண்டியொன்று மாட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் வாகனம் பலத்த சேதமடைந்துள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலிருந்து நோயாளர் ஒருவரை மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு ஏற்றி சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி பகுதியை நோயாளர் காவு வண்டி கடக்க முயன்றபோது வீதியின் குறுக்கே வந்த மாட்டுடன் எதிர்பாராத விதமாக மோதி விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் வாகனத்தின் முன்பகுதி கடுமையாக சேதங்களுக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனம் சேதமடைந்த போதிலும் அதில் இருந்த நோயாளி, மருத்துவ உதவியாளர்கள் மற்றும் சாரதி ஆகியோருக்கு எவ்வித காயங்களும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தை தொடர்ந்து நோயாளி உடனடியாக மாற்று வாகனம் மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். இந்த விபத்து தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை காலமாக ஏனியன் வீதியில் கட்டாக்காளி மாடுகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி அலவத்தகுட வரகாஸ்கின்ன பகுதியில் 2 பேர் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் ஒருவர் காயமடைந்துள்ளதாகவும் அலவத்துகொட போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், வீடொன்றில் சுவரை கட்டிக்கொண்டிருந்த போது மண்மேடு சரிந்து விழுந்ததில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவத்தின் போது இருவர் காயமடைந்த நிலையில் அக்குரணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் நாகுலக்குட பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை அலவத்துகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மாணவர் ஒருவருக்கு 25,000 ரூபாய் நிதியுதவி ஜனாதிபதி அறிவிப்பு. விடுதலை புலிகளை தோற்கடித்தமை இனவாதம் அல்ல, நாமல் ஆதங்கம்.
சஞ்சீவ வழக்கில் சிக்கிய பெண் சட்டத்தரணியிடம் 25 பில்லியன் மதிப்புள்ள கார், CID வெளியிட்ட பரபரப்பு தகவல். பல பாடசாலைகளை மூட முயலும் அரசு, அம்பலப்படுத்தும் எதிர்க்கட்சிகள். இரு பாடசாலை மாணவர் குழுக்களுக்கு இடையே மோதல், 7 பேர் வைத்தியசாலையில். யாழில் நோயாளர் காவு வண்டி மாட்டுடன் மோதி விபத்து. வீட்டின் சுவரை கட்டியவருக்கு நேர்ந்த சோகம், மற்றுமொருவர் காயம்.